Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தில் ராமர் மீண்டும் ஒரு அரசியல் பேசுபொருளாக உருவெடுத்திருக்கிறாருன்னு சொல்லணும். மீண்டும் மீண்டும் பிஜேபி வந்து இந்த ராமரையே எடுத்து உயிர் எடுக்குதுப்பா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. இந்த முறையும் ராமரை அரசியல் காரணங்களுக்காக கையில் எடுத்திருப்பது திமுக தான். திமுகவுக்கும் அந்த ராமருக்கும் எப்பவுமே பார்த்திங்கன்னா அந்த ஒரு ஏழாம் பொருத்தமாக இருக்கிறது. ராமரை திட்டி ஆட்சி பிடித்த வரலாறும் இருக்கிறது, ராமரால் ஆட்சி இழந்த வரலாறும் இருக்கிறது அப்படின்றத வந்து பார்க்குறோம். பட் இந்த முறை ராமரை வந்து கிட்ட வச்சுக்கணுமா இல்லை தூர தள்ளி வைக்கணுமா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷனில் திமுக இருக்கிறத பார்க்க முடியுது. அமைச்சர் raghupathi அவர்கள் பேர்லேயே தெரியுது ராமருடைய பேர் தான் வச்சிருக்கிறாரு. raghupathi அவர்கள் வந்து பேசின ஒரு கருத்து வந்து சமீபத்தில் சர்ச்சையாகி இருந்தது. என்னன்னா, எங்களுடைய திராவிட மாடலோட ஒட்டுமொத்த முன்னோடியே வந்து பார்த்திங்கன்னா ராமர் தான். ராமர் தான் சமத்துவத்தையும் சமூக நீதியும் போதிச்சதுக்கு ஃபஸ்ட் ஆள் அப்படின்ற அளவுக்கு சொல்லியிருந்தாங்க. இது திமுகவுக்குள்ளேயே மிகப்பெரிய இரு வகையிலான கருத்துக்களை எடுத்தது அப்படின்னு தான் சொன்னாங்க. அது அவருடைய தனிப்பட்ட கருத்து அப்படின்றது ஒன்றும் இல்லை, இல்லை அவர் திராவிட மாடலை வந்து போற்றி இருக்கிறார் அப்படின்ற ஒன்றும் இல்லை, அவர் கொள்கையை விட்டே சித்தாந்தத்தை விட்டே வெளியே வந்து விட்டார் அப்படின்ற அளவுக்கும் நிறைய பேர் கருத்து சொல்லியிருந்தாங்க. பட் ஆக்சுவலாக என்னென்னா, கடவுள் மறுப்பு கொள்கை அப்படின்றது வந்து திகாவுடைய கொள்கை தான். திமுக அப்படின்ட்டு அண்ணா அவர்கள் ஆரம்பித்த போது ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்னு வந்தால், ஸோ கடவுள் மறுப்பு கொள்கையிலேருந்து கொஞ்சம் விலகி கடவுள் இருக்கிறது ஆனால் அது நாங்கள் வந்து வேறுபடுறோம், கடவுள் இருந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி கமலஹாசன் ரேஞ்சுக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுத்து தான் தன்னுடைய கடவுள் மறுப்பு கொள்கையிலேருந்து வெளி வெளியே வந்திருந்தார் அண்ணா அவர்கள். ஸோ இப்போ raghupathi அவர்கள் இது சொன்ன உடனே திமுக அந்த திகாவிலிருந்து கம்ப்ளீட்டாக வெளில வந்துருச்சோ அப்படின்ற சந்தேகம் நிறைய பேர் வந்தது. இந்த பெரியார் மண் பெரியார் மண்ணுன்னெல்லாம் சொல்கிறாங்க. பெரியாருடைய முக்கியமான கடவுள் மறுப்பு கொள்கையிலேருந்து திமுக விலகிவிட்டதோ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா திமுகவை இந்து விரோதி அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவர்கள் மீது வைப்பார்கள். இல்லை இல்லை எங்களுடைய கட்சியில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் தான் அப்படின்ட்டு திமுக தலைமை அவ்வப்போது நினைவுபடுத்தி கொண்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி அந்த தொண்ணூறு பர்சன்ட் இந்துக்களை சந்தோஷப்படுத்துவதற்காகவும் பாஜக இந்துக்கள் வாக்குகளை எல்லாம் கன்சால்டேட் பண்ணுறதை தடுப்பதற்காகவும் raghupathi அந்த மாதிரி ஒரு கருத்து சொல்லியிருக்காரோ அப்படின்ற ஐயம் ஏற்பட்டு கொண்டிருந்த நிலையில் அமைச்சர் சிவசங்கரன் அவர்கள் புதிய குண்டை தூக்கி போட்டிருக்கார். ராஜேந்திர சோழன் அவர்களுடைய பிறந்தநாள் விழா வந்து அந்த பிறந்த தினத்தை வந்து அனுசரிக்கும் விதமாக நடந்த ஃபங்க்ஷனில் வந்து ராஜராஜ சோழர்கள், ராஜேந்திர சோழன், இந்த மாதிரி சோழர்களுடைய வரலாறு இத்தனாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்தாங்க அப்படின்றதுக்கு நம்ம கண்ணு முன்னாடி ப்ரூஃப் இருக்குது. ஆனால் ராமர் போன்றவர்கள் வாழ்ந்ததற்கான எந்த விதமான ப்ரூஃபும் கிடையாது அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மீண்டும் மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். காரணம், அவர் சொன்ன கருத்துக்களே முன்னுக்கு பின் முரணாக இருந்ததுன்னு பார்க்குறோம். முதல்ல அமைச்சருடைய பெயரே வந்து பார்த்திங்கன்னா சிவசங்கரன் அப்படின்னு இருக்குது. அதுவும் கடவுளுடைய பெயரை மையப்படுத்தி தான் வைக்கப்பட்ட ஒரு பெயர். ஸோ கடவுள் மறுப்பு அப்படின்றத வந்து சிவசங்கரன் அவர்கள் பேசுறது ரொம்ப முன்னுக்கு பின் முரணாக இருந்தது. அண்ட் இன்னொரு பாயிண்ட் என்ன சொன்னார்னா, சோழர்கள் எப்படி வாழ்ந்தாங்கன்றதுக்கு ப்ரூஃபாக வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் கட்டிய கோயில்கள் செப்பேடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. கட்டிடங்கள், கலைகள், சிற்பங்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா சோழர்கள் எந்த விதமான கட்டிடங்களை கட்டினார்கள், எந்த விதமான சிற்பங்களை வடித்தார்கள் அப்படின்னு பார்த்தாலே நம்மளுக்கு உண்மை புரியும். அவர்கள் தெய்வத்திற்கு சிவனாகட்டும், ராமனாகட்டும், விஷ்ணுவாகட்டும், துர்கை ஆகட்டும், தெய்வங்களுக்கான கட்டிடங்களையும் கோவில்களையும் சிற்பங்களையும் தான் அவர்கள் வடித்திருந்தார்கள். ஸோ தெய்வங்களின் வரலாறு அப்படின்றது தமிழர்களாகட்டும், இந்தியர்களாகட்டும், பாரத தேச மக்கள் அனைவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா வாழையடி வாழையாக, குலம் குலமாக, பல ஜென்ரேஷன்ஸாக தெய்வங்களின் வரலாறு ஒருத்த ஒவ்வொரு ஜென்ரேஷன்லேருந்து இன்னொரு ஜென்ரேஷனுக்கு வந்து நம்ம தகவலை வந்து சொல்லிகிட்டே தான் வந்திருக்கும். ஸோ அந்த வரலாறு அப்படின்றது வெவ்வேறு விதமாக ரெக்கார்ட் பண்ணாலும் நம்மளுடைய முன்னோர்கள், அரசர்கள், சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கட்டடக்கலையில் கூட தெய்வத்துக்கு தான் முதலிடத்தை கொடுத்துருக்காங்க அப்படின்றது தெரியுது. ஸோ சிவசங்கரன் அவர்கள் த திமுக தன்னுடைய கோரான அந்த கடவுள் மறுப்பு கொள்கையிலேருந்து வெளியே போகவில்லை, நாங்கள் அப்பப்போ அந்த கடவுள் மறுப்பு கொள்கையை வந்து பேசிக்கொண்டு தான் இருப்போம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இப்படி ஒரு கருத்து சொல்லியிருக்காரு அப்படின்ற அளவுக்கு சில பேர் அதற்கான விளக்கத்தை வந்து காண முயற்சிக்கிறாங்க. இன்னும் சிலர் பாஜக தரப்புலேருந்து பாஜக லைக் மைண்டடாக இருக்கிறவங்களெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இது வழக்கம் போல் இந்துக்கள் மனதை புண்ப புண்படுத்துவதற்காகவே திமுக இந்த மாதிரி திசை திருப்ப பார்க்கிறது, எப்போவுமே இந்துக்களின் மனதை புண்படுத்துவது தான் திமுகவுக்கு வேலை, அந்த மாதிரி ஆராசாலாம் முன்னாடி பேசுவார், இப்போ சிவசங்கரன் அவர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி பாஜக அபிமானிகள், பாஜக நலம் விரும்பிகள் அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. பட் மொத்தத்தில் ராமர் மீண்டும் அரசியல் டாப்பிக்காக வந்திருக்காரு அப்படின்றது தெரியுது. ராமரை தவிர்த்து இதுவரை அரசியல் பண்ணுறதுக்கு வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நம்ம நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த கருத்து குறித்து இனிவரும் காலங்களில், இனிவரும் நாட்களில் நிச்சயமாக annamalai அவர்களிடம் கருத்து கேட்கப்படும். அப்போது அவர் எந்த மாதிரியான ஒரு பதில் சொல்வார் அப்படின்றதான் நம்ம ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்க்குறோம். காரணம், ஏற்கனவே பெரியாருடைய மரண சாசனத்தை பற்றி ராசா அவர்கள் பேசிய போது அதே மரண சாசனத்தில் திமுகவை எப்படி கழுவி ஊற்றியிருக்காரு பெரியார் அப்படின்றத வந்து annamalai ஆதாரத்தோடு வெளியிட்டிருந்த போதே திமுக வர்சஸ் பிஜேபி அப்படின்றது மிக மிக சூடு பிடித்த ஒன்றாக இருந்தது. அதே மாதிரி annamalai அவர்கள் அவர்களிடம் இந்த ராமர் பற்றிய கருத்துக்களை கேட்டால் என்ன சொல்வார்கள் அப்படின்றது ரொம்ப பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. மேபி இன்னொரு தடவை பெரியாருடைய உண்மையான பேரே ஈவி ராமசாமி நாயக்கர் அப்படின்றது தான் annamalai அவர்கள் ஸ்ட்ரெஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ராமரை பற்றி முன்னுக்கு பின் முரணாக கருத்துக்களை திமுகவின் அமைச்சர்கள் கூறிக்கொண்டிருப்பதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஒரு அமைச்சர் ராமர் தான் எங்களுக்கு வழிகாட்டி என்றும், இன்னொரு அமைச்சர் ராமரே கிடையாது, அது வந்து ஒரு அவதாரமாகவே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு முரண்பட்ட கருத்துக்கள் திமுகவிடமிருந்து வந்து கொண்டிருக்கின்றன. உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.